ஒரு நாள் இரண்டு தேவதைகளுக்கு சந்தேகம் வந்தது. இறைவனிடம் உண்மையான பக்தி உடையவன் யார் என்பதுதான் அது. ஏனெனில் இறைவனிடம் பலரும் வந்து வேண்டிக் கொள்கின்றனர். அப்படி வேண்டிக் கொள்ளும்போது, இறைவா, நான் உன்னை தினமும் வணங்குகிறேன் என்பது போல் சொல்லுகின்றனர். எனவே இதில் உண்மையான பக்தி உடையவன் யார் என்று நேராக இறைவனிடம் சென்று தங்கள் சந்தேகத்தை கேட்டன. அப்போது இறைவன் தேவதைகளை, இந்த ஊரில் பலரையும் சந்தித்து யார் எனது உண்மையான பக்தன் என்பதை விசாரித்து வாருங்கள் என்றார். உடனே தேவதைகள் புறப்பட்டு பலரிடம் சென்று விசாரித்தன. ஒருவன், நான் கோயிலுக்கு போகாத நாளே இல்லை, தினமும் 3 வேளை கடவுளை வணங்குகிறேன் என்றான். இன்னொருவன், வெள்ளி செவ்வாய் தவறாமல் கோயிலுக்கு போவேன் என்றான். மற்றொருவன், நான் வாரத்தில் ஒரு நாள் தவறாமல் கோயிலுக்கு போவேன் என்றான். எனக்கு கஷ்டம் வரும் சமயத்தில் கடவுளிடம் முறையிடுவேன் என்றான் மற்றொருவன். இப்படியாக பலரும் ஏதோ ஒரு சமயத்தில் கடவுளை நினைப்பவராகவே இருக்க, இதில் உண்மையான பக்தன் யார் என கண்டுபிடிப்பது எப்படி என்ற குழப்பம் தேவதைகளுக்கு ஏற்பட்டது. அப்போது அந்த வழியாக அவசரமாக சென்று கொண்டிருந்த ஒருவனை நிறுத்தி, அப்பனே, உனக்கு கடவுள் பக்தி உண்டா? நீ எப்போது கடவுளை வழிபடுவாய் என்று தேவதைகள் கேட்டன. அதற்கு அவன், எனக்கு கடவுளை நினைக்கவே நேரமில்லை, அவசரமாக சிலருக்கு உதவி செய்ய வேண்டியிருக்கிறது, நான் போகிறேன் என்று பதில் கூறிவிட்டு ஏழைகளுக்கு உதவிட அவன் விரைந்தான். தேவதைகள் கடவுளிடம் திரும்பி வந்து நடந்ததை அப்படியே விவரித்தன. எல்லாவற்றையும் கேட்ட கடவுள் மௌனமாக இருந்தார். கடவுளே, உண்மையான பக்தன் யார் என்று கண்டுபிடித்து விட்டீர்களா என்று கேட்டன தேவதைகள். கண்டுபிடித்து விட்டேன் என்றார் கடவுள். யார் பிரபு, தினமும் 3 வேளை கோயிலுக்கு வருபவர்தானே என்று கேட்டன தேவதைகள். கடவுள் புன்னகைத்தபடியே, இல்லை இல்லை, கடைசியாக என்னை நினைக்கக்கூட நேரமில்லாமல் ஏழைகளுக்கு சேவை செய்ய ஓடினானே, மெய்யாகவே அவன்தான் உண்மையான பக்தன் என்றார். இறைவனிடம் எது ஒன்றையும் எதிர்பார்க்காமல் இருப்பதுதான் உண்மையான பக்தி. நம்மில் பலரும் கடவுளிடம், நீ என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றினால் நான் உனக்கு இதை காணிக்கையாக தருகிறேன் என்பது போல் பேரம் பேசுகிறார்கள். இப்படி பேரம் பேசுவதற்கு பெயர் பக்தி அல்ல, வியாபாரம். ஒன்றை எதிர்பார்த்து இறைவனை வேண்டும் போது மனதில் எதிர்பார்ப்பு ஏற்பட்டு விடுகிறது. வேண்டுவதை இறைவன் அருள் புரியவில்லை என்றால் இறைவன் நம்மை ஏமாற்றி விட்டதாகவும் நம்முடைய பக்தியை இறைவன் பொருட்படுத்தவில்லை என்றும் நினைக்கத் தோன்றும். ஆனால் உண்மை அதுவல்ல. இறைவன் நமக்கு எது நன்மை தருமோ அதை நமக்கு அருள் புரிய சித்தமாகவே இருப்பார். நாம் உளப்பூர்வமான அன்பும் பக்தியும் கொண்டு இறைவனை பிரார்த்திப்பது மட்டும்தான் உண்மையான பக்தி.